வணக்கம், நான் கோயனிக் சைக்கிள் மார்ட்டோட நிறுவனர் அறிவு கௌதமன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒருத்தங்க வந்தாங்க. ஸ்பெஷலாக வந்து சைக்கிள் வாங்குறதுக்காக ஒரு 4 டேஸ் இருக்கும், 5 டேஸ் இருக்கும் முன்னாடி வந்தாங்க. உள்ளார கூட வரல, வெளியவே நின்று என் பையன் வந்து காயின்ஸ் சேர்த்து வச்சிருக்கான், அந்த காயின்ஸை நீங்கள் எடுத்துக்குவீங்களா, காயின்ஸாக தான் இருக்குது, அது மூலியமா எனக்கு சைக்கிள் நீங்கள் தருவீங்களா அப்படின்னாங்க. அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ஒரு 2 நிமிஷம் யோசிச்சேன், என்னடா எல்லாமே காயின்ஸாக தராங்களே அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் வாங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். உடனே என்ன பண்ணாங்க, அடுத்த ஒரு 4 டேஸ்லேயே வந்துட்டாங்க. வந்து இன்னைக்கு காயின்ஸை கொடுத்து தம்பி வந்து சைக்கிள் வாங்கிட்டு போறாரு. அதுவும் காயின்ஸ் எல்லாம் சாதாரண காயின்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரு 4-5 இயர்ஸாக அவங்க அம்மா அப்பா கொடுத்த காசை வச்சு வாங்கிட்டு போறாங்க. இந்த தம்பியோட ஏஜ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 7 இயர்ஸ் தான் இருக்கும். இன்னைக்கு இந்த சைக்கிளோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 10,000 ருபீஸ் வருது. அவனுக்கு என்ன நினைச்சானோ அதை வாங்கணும்னு நினைச்சான். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா அவனுக்கு மீறின விஷயங்கள் இது. ஸோ வீட்டில் சப்போர்ட் பண்ணாமல் இல்லை, சப்போர்ட் பண்ணுறாங்க, இருந்தாலும் நான் பண்ண சேவிங்ஸில் வாங்கணுன்ற ஒரு விஷயத்தை வச்சு கொண்டு வந்து வாங்கியிருக்காப்புல.